கதை கேட்க காத்திருக்கும் GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 11. எனக்கு புரியுதுமா, உன் தப்பு இதில் இருக்குதான். எல்லாத்துக்கும் நீ மட்டுமே காரணம் இல்லை. நீ குற்ற உணர்வில் இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. உன்னை வருத்தப்பட வச்சுட்டேன் தானே. உன்னை பற்றி தெரிஞ்சிருந்தோம் நான் கைவிட்டேன் உன்னை. உன் கையிலிருந்து சிந்தின முதல் துளி ரத்தம் இன்னும் என் கண்ணில் இருக்கு. அது ஒரு கெட்ட கனவு, அதை என்னால் மறக்கவே முடியாது. நீ தாண்டி புஷ்டி எனக்கு எல்லாம். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு பொறுப்பு இருந்தது, பயம் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் பயமா இருக்கு. இந்த காதல் தர்ற பயத்தை என்னால் தாங்க முடியல. இத்தனை வருஷத்தில் நான் கேட்காத கேள்வியை கேட்கிறேன், பதில் சொல்லு. அன்னைக்கு நீ என்ன ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல தானே? அறுத்துட்ட இல்லை? நான் தான் முக்கியம் இல்லை, குழந்தைகளை கூட யோசிக்காம யாரோ ஏதோ சொன்னதுக்கு அன்னைக்கு அறுத்தது நீ, செத்தது நான். இன்னும் கொஞ்சம் ஆழமாக கத்தி இறங்கி இருந்தா மொத்தமும் முடிஞ்சு போயிருக்கும். நான் பைத்தியமாகி குற்ற உணர்ச்சியில செத்து இருப்பேன். இதோ நம்ம பசங்க அனாதையாகி இருப்பாங்க. ஏதோ புண்ணியம் அதெல்லாம் நடக்காம போயிடுச்சு. உன் சிரிப்பு, குறும்பு, பேச்சு, சேட்டை, கோவம், ஏன் காதல், காமம் எல்லாமே போயிடுச்சு. புதுசா ஒருத்தி கூட வாழற உணர்வு எனக்கு. உன் இயல்பு இது இல்லை தானே? விது கூட நீ சண்டை கட்டினப்போ எனக்கு பார்க்கவே சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நீ எப்படியோ மாறிக்கோ, எனக்கு என் அதே லூசு பொண்ணு சாலி தான் வேணும். அதி அவன் மனதில் உள்ளதையெல்லாம் சொல்லியிருக்க, இவரே படித்த பொண்ணா நீ, எதையாவது யோசிக்கிறியா? எப்போ பாரு அழுக, சென்சிட்டிவ், சைக்கோனெல்லாம் திட்டி பக்கம் பக்கமாக அறிவுரை சொல்வாராம். இப்போ நாங்கள் அறிவாக இருக்கோம்னு சொன்னால் லூசு பொண்டாட்டி தான் வேணும்னு சொல்லுவாங்களாம். இது எந்த ஒரு நியாயம்? ஆக மொத்தம் அறிவான வசனம் எல்லாம் நீங்களே தான் பேசணும். பொண்டாட்டி அறிவாக இருக்கிறது எந்த புருஷனுக்கும் பிடிக்காது போலவே. இது உலக மகா பிரச்சனை. இதுக்கு தீர்வு என்கிட்ட இல்லை. கிண்டலாக பதில் கூறிய யாலி அதன் பின் அவன் கைப்பிடித்து, மொழி, காதல்ல உங்க மேல நான் லூசுதான்ப்பா, பைத்தியமும் கூட தான். இல்லைன்னா என்னை விட உங்களை யாரும் இப்படி லூஸா காதலிக்க முடியாதுன்னு உணராம கையை அறுத்திருப்பேனா? கடந்து போனது போகட்டும், அது தந்த பாடம் என்கிட்ட பத்திரமா இருக்கு. ஒரு அறிவாளி பொண்டாட்டியை சமாளிக்கிறது கஷ்டம்தான். நான் தெளிவா இருக்கிற மாதிரி தெரியுது தானே? அடுத்த ஃபர்னிச்சர் கிடைக்கிற வரதான் நான் ஒரு பெரிய லூசு. மறுபடியும் ஏதாவது செய்துட்டு வந்து உங்கள் மடியில் படுத்து அழுவேன். அப்போது மறுபடியும் நீங்கள் அறிவுரையெல்லாம் சொல்லி என்னை பத்திரமா பார்த்துக்கணும். இதுக்கே சோர்ந்து போனா எப்படி? சாயாலி சிரிக்காது கேட்க, எனது திருப்பி முதல்ல இருந்தா? நீ இப்படியே இரு தெய்வமே, இன்னொரு நெஞ்சு வலி எனக்கு வேண்டாம். ஒரு முறை பட்டதே போதும், திரும்ப அதையெல்லாம் அனுபவிக்க எனக்கு தெம்பு இல்லை. அதி கையெடுத்து கும்பிட்டு சொல்லவும் யாலி சிரிக்க அதியும் சிரித்திருந்தான். இருவரும் கோவிலிலிருந்து கிளம்பி இல்லம் வந்தனர். வீட்டின் உள்ளே வந்த அதியையும் யாலியையும் மகன்கள் இருவரும் கூர்ந்து பார்க்க அதி அவர்களை சமாதானம் செய்ய பக்கத்தில் போக அவர்களோ அவன் கைக்கு சிக்காமல் மாடிக்கு ஓடினர். கோவில் தானே போனீங்க, பசங்களை கூப்பிட்டு போயிருக்கலாம் தானே? ரெண்டுக்கும் முகமே இல்லை. போ, பசங்களை சிரிக்க வை. இதுதான் கடைசி. ரெண்டு பேரும் இப்படி பசங்களை ஏங்க வைக்காதீங்க. கவி சொல்ல, வெறும் கையை வீசிட்டு வேற வந்திருக்காங்க அண்ணி, எதுவும் பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டும் வரல. பிரபா கூற, கோவில் போயிட்டு எப்படி கடைக்கு போக முடியும்? அதி கேட்க, சரிதான், அப்போ கடைக்கு போயிட்டு அப்புறம் கோவில் போயிருக்கலாம் தானே? கவியரசி கேட்க, விடுங்க ரெண்டு பேரும், யாலி முகத்தை பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு பழைய சிரிப்பை வந்திருக்கு. பிரசாதத்தை பூஜை ரூம்ல வச்சுட்டு ரூம் போயிட்டா. இனி பசங்க சரியாகிடுவாங்க. சுசி, நம்ம வாக்கிங் போகும்போது பசங்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வருவோமா? சிவா கேட்டார். வேண்டாம் அண்ணா, ராத்திரி ஸ்வீட் சாப்பிட்றேன்னு சொல்லி அடம் பண்ணுவாங்க. இப்போதான் பால் பல்லு விழப்போகுது. இனி இனிப்பு அளவாதான் தரணும். பிரபா சொல்லவும், இப்படி எல்லாத்துக்கும் கேட் போட்டா பசங்க பாவம் அத்தை. அதி சொல்லிவிட்டு புன்னகைக்க, இது விளையாட்டு இல்லை, அப்போ அடுப்பு கறியில தான் பல் விளக்கணும். இப்போ வர எங்களுக்கு பல்வலி கூட வந்ததில்லை. ஆனால் 35 கூட தாண்டலை. உனக்கு இப்போவே பல்வலி. உன் பசங்களை யோசி. அப்போ உன்னை வளர்த்த எங்களுக்கு தெரியும். நீ போய் துணியை மாத்திட்டு சாப்பிடவா, பிள்ளைகளையும் யாலியும் சேர்த்து கூப்பிட்டு வா. கவி சொல்லவும் அதி சரியென நகர, யாலி சந்தோஷமா இருக்காதானே மாப்பிள்ள? சுசிதரன் கேட்டார். ரொம்ப நல்லா இருக்கா மாமா. இன்னைக்கு தான் நானும் தெளிவா இருக்கேன். அதே சாலி தான் கொஞ்சம் வேர்ஷன் அப்டேட் பண்ணியிருக்கா, அவ்வளோதான். அதியன் சொல்லவும் அனைவர் முகத்திலும் நீண்ட நாளுக்கு பின் மகிழ்ச்சி. காரணம், அதியன் முகமெல்லாம் புன்னகை. அவன் இப்படி நிறைவாக சிரித்து 3 வருடங்கள் ஆகிறது. இரவு அனைவரும் உண்டுவிட்டு உறங்க அதி அன்று வேலைக்கு விடுமுறை என்பதால் மகன்கள் இருவருக்கும் கதை சொல்லிக் கொண்டிருந்தான். யாலி காதில் ஹெட்செட் போட்டு டெய்லர் ஸ்விஃப்டுடன் எவர்மோர் ஆல்பம் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளின் விருப்ப பாட்டு லாங் ஸ்டோரி ஷார்ட் வரவும் உதடு அசைத்து கொண்டு இருந்தாள். இனியன் உறங்கியிருக்க செழியன் கண்ணசந்து கொண்டு இருந்தான். அதியின் கவனம் சாலியின் இதழசையவும் அங்கே சென்றது. அவளின் இதழசைவில் சிதறும் வரிகளை சேகரித்து கொண்டிருந்தான். யாலி அவனை பார்த்து இரு புருவமும் உயர்த்த அதி ஒன்றும் இல்லை என தலையசைத்து செழியனை காட்டினான். யாலி பாடல் கேட்பதில் கவனமாக அதி மீண்டும் அவள் முகம் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். எப்போதும் அவளோடு இருக்கும் டெய்லர் ஸ்விஃப்டை நினைத்து கொஞ்சம் பொறாமை வந்தது. ஆனால் யாலியை மீட்டுக் கொடுத்ததில் பெரும் பங்கு இசைக்குதான். யாலி அதியன் போல தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இசை மட்டும் கேட்பவள் அல்ல. அவளின் பிளேலிஸ்டுகள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என நிற்காது ஆங்கிலம், Spanish, French, Korean, Urdu, Italy என நீண்டு கொண்டே போகும். அதி இந்த இசை எதையும் கேட்டது இல்லை. சில நேரம் ஆங்கிலம் கேட்பான். யாலி மன அழுத்தம் கொண்டபோது அவளுக்கு தந்த முதல் மருந்து இசைதான். குழலிசைதான் அவளின் இரவுக்கான தெரப்பி. அதை கேட்டுத்தான் கண்ணயர்ந்து தூங்குவாள். பின் கீர்த்தி சொல்லி ஆஸ்திரேலிய பாடகி சியாவை அதிகம் கேட்டாள். யாலியிடம் அவளின் விருப்பமான பாடகர் யார் என கேட்கவும் டெய்லர் என சொல்ல, அவரின் ஒரு ஆல்பம் பாடல் விடாது சேகரித்து கேட்க வேண்டும் என்று கீர்த்தி சொல்ல யாலி அதை விருப்பமாக செய்தாள். அவளுக்கு தெரியாது இது அவள் எதையும் சிந்திக்காது இருக்க செய்யும் முயற்சி என்று. யாலி அதன் பின் இசையோடு இணைந்து விட்டாள். டெய்லர் ஸ்விஃப்ட் யாலியின் அத்தனை உணர்வுக்கும் இசை கொடுத்தாள். இதோ இப்போது கூட அவள் இதழ் அசைந்த வரிகள் அவள் கடந்து வந்த நாட்களைத்தான் சொல்லியது. செழியன் உறங்கவும் அதி எழுந்து இருவரையும் சரியாக படுக்க வைத்தான். யாலியை நகர சொல்ல அவள் எழுந்து கொள்ள கட்டிலில் ஒரு பக்கம் தலையணை வைத்துவிட்டு இவளை அவன் பக்கம் வந்து அமர சொன்னான்.
அப்போ ஏண்டி எழுத மாட்டேன்னு சொல்ற? லூசு மொழி, எத்தனை முறை இதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருப்பீங்க? ஏய் புஸ்டி, ப்ளீஸ் சொல்லுடி. கண்டிப்பா எழுதுவேன். நான் என்ன யாருக்கும் பயந்தா எழுதுறதை நிறுத்தினேன்? தெரப்பின்னு சொல்லி எழுதக்கூடாதுன்னு நீங்களும் உங்க அருமை ஃப்ரெண்டும் சொல்லிட்டு இப்போ என்னடானா எப்போ எழுத போறேன்னு கேட்குறீங்க? உங்களுக்கு எதுக்கு இப்போ குற்ற உணர்ச்சி? நீங்கள் எதுவும் செய்யலை இதில். உண்மையை சொன்னால் மறுபடியும் பேனா, கூகுள், கதை, எழுத்து, வாசிப்பு இதெல்லாம் என்னோட நிம்மதியை எடுத்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். அப்போது விமர்சன பயம் இல்லையா உனக்கு? நீ மாறி இருக்கலாம், உன்னை பேசின அத்தனை பேரும் இப்போ எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதே. அதையெல்லாம் கடந்துட்டேன் மொழி. நான் என் பக்கத்தில் வாங்க. யாலி அவளின் ஹெட்செட்டின் ஒரு பக்கத்தை அவன் காதுகளில் வைக்க டெய்லர் ஸ்விஃப்ட் பாடினார். I could build a castle out of all the bricks they throw at me. And every day is like a battle, but every night with us is like a dream. We are the new romantics, the best people in life are free. அந்த பாடல் வரிகளின் அர்த்தம் அதியின் இதழ்களில் புன்னகையை தந்தது. இதுவரை இருந்த இறுக்கங்கள் இளக இருவரின் இடையிலும் இனிமைகள் நிறைந்தது. விதுரா அங்கே யாலியின் முதல் தெரப்பியை கேட்டதற்கே அழுதிருந்தாள். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் கடக்க உதவுகிறது. அத்தியாயம் 11 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.